Murugan ஓட நான்காவது படைவீடு Swamimalai. இப்போ Karthigai தீப திருவிழாவை முன்னிட்டு கோயில்ல பதினோரு நாள் திருவிழா நடக்குது. விழாவுல முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்னைக்கு விமரிசையா நடந்திருக்கு. சர்வ அலங்காரத்துல வள்ளி தெய்வானை சமேத சுவாமிநாத பெருமாள் தேர்ல பிரவேசிச்சாரு. மகா தீபாராதனையோட தேரோட்டம் தொடங்குச்சு. Murugan உக்கு அரோகரா கோஷம் முழங்க பக்தர்கள் தேரை வடம் பிடிச்சு இழுத்தாங்க. திடீர்னு தெற்கு வீதியில வரும்போது நல்ல மழை அடிச்சு பேஞ்ச மழையிலையும் பக்தருங்க முருகா முருகான்னு மனமுருகி தேர் இழுத்ததை பாக்குறதுக்கே மெய் சிலுத்து போயிருச்சுங்க.